மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில ஆணையர் அலுவலகத்தில் பார்வையற்ற கல்லூரி மாணவர்கள் மற்றும் பட்டதாரிகள் சங்கத்தின் சார்பில் நீதி கேட்கும் போராட்டம் நடைபெறுகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் அன்பழகன் வழங்க கேட்கலாம். அன்பழகன், இது தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க?
வணக்கம். இவரான பல போராட்டங்களை அதாவது பார்வையற்ற மாணவர்கள் மற்றும் பட்டதாரிகள் வந்து போராட்டம் நடத்தி வர்றாங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையுமே மாற்றுத்திறனாளிகளுக்கு எதுவுமே அரசாங்கம் பண்றதில்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதுவும் இங்க இருக்கக்கூடிய படித்த இளைஞர்கள் வந்து ஒரு நீதி கேட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அந்த இது குறித்து அந்த போராட்டம் குறித்து நம்ம இடமே இருக்க அவங்ககிட்டே கேட்போம். சரி, இப்போ எதனால தொடர்ந்து நீங்க இந்த போராட்டம் நடத்துறதுக்கு என்ன காரணம்?
சார், தொடர்ந்து நம்ம அதாவது எந்த அரசுமே சரி பார்வையற்றோரை மட்டுமே புறக்கணிக்கக்கூடிய சூழல் தொடர்ந்து நிலவிட்டிருக்கிறது. ஒரு மிகுந்த வருத்தத்தையும் ஏமாற்றத்தையும் கொடுக்குது. அதுவும் குறிப்பா தற்போது மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்துல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நிறுவனாங்க. அதற்கு பிறகு பல மாற்றங்கள் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினொன்று வரைக்கும் நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்தது. ரெண்டாயிரத்தி எட்டுல அரசாணை அரசாணை எண் நூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு ஒரு ஜிஓ போட்டாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ஜிஓ இருபது அப்படின்னு சொல்லி ஒரு ஜிஓ போட்டாங்க. இந்த ரெண்டு ஜிஓவுமே உண்மையிலேயே முழுமையாக நடைமுறைப்படுத்தியிருந்தா எல்லா பார்வையற்றோருக்கும் எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஒரு பொற்காலமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. ஆனால் இந்த ரெண்டு ஜிஓசையுமே ரெண்டு அரசாணைகளையுமே ரத்து செய்து கடந்த முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து அன்று இருபத்தி ஐந்து அன்று ஒரு அரசாணை வெளியிடுறாங்க. இந்த அரசாணையினுடைய பேர் வந்து நம்பர் வந்து ஜிஓ டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு சொல்றாங்க. அதுல சொல்லியிருக்க எந்த விஷயமுமே ஒரு பார்வையற்றோருக்கும் ஒரு எல்லளவும் ஒரு நகைக்கண் அளவுக்கு கூட எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. அதனை தமிழக அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும். ஏன்னா தொடர்ந்து வஞ்சிக்கக்கூடிய நிலையிலேயே எங்களை கடந்த நான்கரை நான்கரை ஆண்டுகளாக அரசாணை அரசு சொன்ன எந்த விஷயத்தையுமே நடைமுறைப்படுத்தல. தேர்தல் வாக்குறுதியாக இருக்கட்டும், சட்டமன்றமாக இருக்கட்டும், போராட்ட களமாக இருக்கட்டும், எங்க சொன்னதையுமே நடைமுறைப்படுத்தல. கடந்த ஏப்ரல் மாதம் நடைபெற்ற நிதிநிலை அறிக்கையின் போது கூட மாண்புமிகு எங்கள் துறையினுடைய உரையினுடைய அமைச்சரோட வழிகாட்டுதல்ல பேசின எங்கள் துறை அமைச்சருக்கு மாற்றாக பேசின அமைச்சர் கூட சொன்னாங்க, விரைவில் சிறப்பு தேர்வு நடத்துவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு, முதல்வரோட வழிகாட்டுதல நடத்தப்படும், ரெண்டாயிரத்தி பத்து பணியிடங்கள் கண்டறியப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. இப்ப கண்டறியப்பட்ட பணியிடங்கள் எங்கே அப்படிங்கிற ஒரு கேள்வியை நாங்கள் முன்வைக்கிறோம். அப்ப அரசு சொல்வது முழு முற்றிலும் பொய்யா, அப்பொழுது சொன்னது பொய்யா அல்லது இப்பொழுது சொல்வது பொய்யா அப்படிங்கிறத அரசு எங்களுக்கு வந்து தெளிவுபடுத்த வேண்டும். அரசு உடனடியாக கடந்த நான்கரை நான்கரை ஆண்டுகளில் பார்வையற்றோருக்கு செய்துள்ள வழங்கியுள்ள பணியிடங்களை குறித்து வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும். எந்த விதமான எந்த விதமான பயனையுமே அளிக்காத வகையில வாக்குறுதி தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து பொதுமக்களினுடைய நற்பெயரை சம்பாதிக்க வேண்டும். நாங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டுமே உண்மையாக உழைக்கிறோம், முழுமையாக உழைக்கிறோம், இருபத்தி நான்கு மணி நேரம் உழைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பொய்யான பிரச்சாரத்தை தற்போதைய அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு முழுக்க முழுக்க காரணம் எங்களது துறை, எங்களது துறையினுடைய ஆணையர், எங்களது துறையினுடைய செயலர். இந்த இருவரையும் உடனடியாக தமிழக அரசு திரும்ப பெற வேண்டும். ஏன்னா எங்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள் எங்களுக்காக உழைக்க வேண்டும். ஆனால் அவர்கள் வேறு ஏதோ ஒரு காரணத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே உடனடியாக அவர்களை திரும்ப பெற்று வேறு ஆணையரையும் வேறு செயலரையும் உடனடியாக பணியமர்த்த வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நியாயமான கோரிக்கை. எங்கள் நியாயமான கோரிக்கைகளை குறித்து மாண்புமிகு தமிழக முதல்வர், எங்கள் துறையினுடைய அமைச்சர் உடனடியாக வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். இந்த அரசாணை அரசாணை நிலை எண் இருபத்தி நான்கை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. எங்களுடைய தற்போதைய நாங்கள் தமிழக அரசுகிட்ட நீதி கேட்டுக்கிட்டு இருக்கோம், நீதி வழங்குவாங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.
இப்போ உங்களோ உங்களோட சேர்ந்து யார் யார் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க? நீங்கள் வந்து ஏன்னா எப்போவுமே ஒவ்வொரு முறையுமே வந்து போராட்டம் பண்ணுறீங்க, தீர்வு இல்லாமே போகுது. இப்போ வந்து அடுத்த கட்டம் என்ன பண்ண போறீங்க? இப்போ வந்து உங்களுக்கு யார் யார் வந்து உறுதுணையாக இங்கே வந்து களத்துக்கு வந்திருக்கிறது யார் யார் உங்கள் சங்கம் மற்ற சங்கங்கள்?
பல அமைப்புகள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டே இருக்காங்க. தற்போது ஒருங்கிணைந்த தமிழ்நாடு பார்வையற்றோர் கூட்டு இயக்கம் அதனுடைய சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள் அந்த அமைப்பினுடைய தலைவர் தலைமையில அசோக் பாலா என்கிற ஐயப்பன் தலைமையில வந்திருக்காங்க. இன்னும் பல சங்கங்களினுடைய பொறுப்பாளர்கள் நிச்சயமாக இந்த களத்துக்கு வந்து ஆதரவு கொடுப்பாங்க. நீங்க கேட்டீங்க, அதாவது நாங்கள் போராடுகிற போராடுகிற போதெல்லாம் தீர்வில்லாமலேயே இந்த அரசு வந்து முடிக்கும் சூழல் தான் நிலவிட்டு இருக்கு. சரியான ஒரு கேள்வி. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி பன்னிரெண்டுல இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் மிக கடுமையான ஒடுக்குமுறைகளையும் அடக்குமுறைகளையும் காவல்துறை இந்த துறை எங்கள் மீது கட்டவிழ்த்து விட்டது. அதையெல்லாம் கடந்து நாங்கள் பல போராட்டங்களை முன்னெடுத்தோம். கீழம்பாக்கம், வள்ளைக்கோட்டை அப்படிங்கிற இரவு நேரங்களில், நள்ளிரவு நேரங்களில் அதிகாலை மூன்று முப்பது மணிக்கெல்லாம் காவல்துறையை ஏவி இந்த மாற்றுத்திறனாளிகள் துறை எங்கள் மீது பல போராட்டங்களை கட்டவிழ்த்தது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி பார்வையற்றவர்கள் போராடக்கூடியவர்கள் அப்படிங்கிறத நிரூபிக்கும் வகையில போராட்டத்தை முன்னெடுத்தோம். அந்த போராட்டத்தின் போது எங்களை சந்தித்த எங் முதல்வரினுடைய அறிவுறுத்தலின் பேரில் சந்தித்த சமூக நலத்துறை அமைச்சர் கூட ஒத்துக்கிட்டாங்க. இருபத்தி ஓராம் தேதி பிப்ரவரி மாதம் அந்த காணொலி கூட எல்லா ஊடகங்களையும் ஒளிபரப்பப்பட்டது. தம்பிங்க வைக்கிற கோரிக்கை நியாயமானதான், ஆனால் கொஞ்சம் கால அவகாசம் பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்களே தவிர கொஞ்சம் கால அவகாசம் எவ்வளவு கால அவகாசம் அப்படிங்கறத அவங்க சொல்லாமையே போயிட்டாங்க. தற்போது.
ஏன்னா உங்களோட வந்து பெண்கள் நிறைய பேருமே இருக்காங்க. அம்மா சொல்லுங்கம்மா, இப்போ உங்களுக்கு நீங்கள் வந்து எந்த மாதிரியான கோரிக்கை வைக்க என்ன சொல்கிறாங்க அரசாங்கம், என்ன சொல்கிறாங்க உங்ககிட்ட?
சார், நாங்கள் வந்து அவங்க கிட்ட இரக்க இரக்கமோ கருணையோ அப்படிலாம் எதுவும் எதிர்பார்க்கல. நாங்கள் படிச்சிருக்கோம், அதுக்கான எங்களுக்கான வேலை வாய்ப்பு தான் கேட்குறோம். இருக்கு, எல்லா துறையிலுமே நிறைய காலி பணியிடங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்காக இருக்கு. அதுக்கும் ஒரு பர்சன்டேஜ் ஒதுக்கி வச்சு அதையுமே கொடுக்கல சார். கிட்டத்தட்ட இவங்க ஆட்சிக்கு வந்து இந்த அஞ்சு நாலரை வருஷமா எந்த ஒரு போஸ்டிங்குமே ஃபில் பண்ணவே இல்லை. உண்மையிலே நாங்கள் ஏன் ஓட்டு போட்டோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கு. அதே மாதிரி அந்த கடந்த பன்னிரெண்டு பதிமூணு நாள் நாங்கள் வந்து உண்ணாவிரத போராட்டம் பண்ணோம். ஒருத்தர் கூட வந்து எட்டி பார்க்கவே இல்லை. பேசுனதும் வேஸ்ட். சும்மா ஏதோ கூப்பிட்டு கடமைக்கு பேசி தற்காலிகமாக நிறுத்தி தான் வச்சோமே தவிர நாங்கள் இன்னும் முடிவுக்கு கொண்டு வரல. இப்போ நாங்கள் எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆனால் எல்லாம் படிச்சிருக்கோம். அவங்க வந்து எங்களுக்கு எந்த கருணை அடிப்படையிலையோ இரக்கத்தின் அடிப்படையிலையோ எங்களுக்கு எதுவுமே தர வேண்டாம். நாங்கள் படிச்சிருக்கோம், உழைச்சிருக்கோம், எக்ஸாம் வைக்கிறாங்க, அதுலேயும் பாஸ் பண்ணுறோம், இல்லை இன்டர்வியூ எதை வேணா வைங்க, ஆனால் எங்களுக்கு வேலை வேணும். எங்களுக்குன்னு இருக்கக்கூடிய பணி வாய்ப்பை வந்து எங்களை வச்சு ஃபில் பண்ணணும். மற்ற டிசபிலிட்டியை போட்டு நாங்கள் டிசபிலிட்டி கோட்டாவை ஃபில் ஃபில் பண்ணிட்டோம், அதெல்லாம் எங்களுக்கு வேணாம். நாங்கள் பிறந்துட்டோம் சமுதாயத்தில், நாங்களும் ஒரு குடி குடி உரிமை இருக்கக்கூடிய மக்களாக தான் இருக்கும். அது போய் எங்களுக்கு ஒரு குறை இருக்குன்றதுனால எங்களை ஒதுக்கி வைக்கிறதோ இல்லை எங்களை வந்து மனவேதனைப்படுத்துறதோ அவங்க பண்ணக்கூடாது. ஏன்னா ஓ எல்லா மனிதர்களுக்கும் ஏதோ ஒரு குறை இருக்கு. எங்களுது வெளியில தெரியுது, அவங்களது வெளியில தெரியல, அவ்வளவுதான். நீ எங்களுக்கான கோட்டாவை ஃபில் பண்ணணும். எங்களுக்குன்னு இருக்கக்கூடிய உரிமையை எங்ககிட்ட இருந்து அவங்க பறிக்க கூடாது. இருக்கு ஜிஓ இருபத்தி நாலு ரத்து செஞ்சுட்டு ஜிஓ இருபதையும் நூத்தி ஐம்பத்தி ஒன்னையும் உடனே அமுல்படுத்தணும். சும்மா பண்றோம் அப்படின்னு சொல்லி நிறுத்தக்கூடாது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ இருக்கக்கூடிய இந்த நாலஞ்சு மாதங்கள்ல எங்களுக்கான பணி வாய்ப்பு எங்கெல்லாம் இருக்கோ அத்தனை இடங்களையும் ஃபில் பண்ணணும் சார். அது ஒன்று தான் எங்களுடைய கொள்கை. ஸ்பெஷல் டிஎன்பிஎஸ்சி வைக்கணும். இதுதான் நாங்கள் கேட்குறோம். எங்களுக்கு வேலை தான் சார் முக்கியம். அவங்க கொடுக்குற எந்த ஃப்ரீ எதுவுமே எங்களுக்கு வேணாம். வேலை கொடுக்கணும். படிச்சிருக்கிற எல்லாருக்கும் வேலை கொடுக்கணும். படிக்காதவங்களுக்கு தேவையான அளவுக்கு அவங்களுக்கான ஃப்ரீ ஃபெசிலிட்டிஸ்லாம் கொடுக்கணும்.
உங்கள் உங்களுடைய உரிமையை கேட்குறீங்க.
ஆமாம், அது மட்டும்தான் சார் கேட்குறோம்.
யுவராணி, அவங்க கேட்கக்கூடியது என்னன்னா, நாங்கள் படிச்சிருக்கோம், எங்களை படிச்சிருக்கான வேலை கிடைக்கும், நாங்கள் இலவசம் எதுவும் கேட்கல. அவங்களுடைய முக்கியமான ஒரு கோரிக்கை என்னன்னா, நாங்கள் இலவசத்தை நம்பவில்லை, எங்களுக்கு இலவசம் எதுவும் காட்ட வேண்டாம், இறக்கம் காட்ட வேண்டாம், எங்களுக்கு தேவை எங்களுடைய வேலை, எங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரியான பணியை வழங்கணும்னு தான் சொல்லியிருக்காங்க. அதே போல் அவங்க கல்வி தகுதிக்கு ஏற்ற மாதிரி பணியை கொடுங்க. ஏன்னா யாருமே தகுதி இல்லாமல் இல்லை, படித்ததுக்கேற்ற மாதிரி அந்த ப எல்லாருமே வந்து இரண்டு பட்டப்படி ப படித்தவங்க தான் இருக்காங்க.
படிச்சிருக்கோம் சார் எல்லாருமே. எம்ஏ, எம்ஃபில், பிஹெச்டி, பிஎட்.
இல்லை எம்ஃபில் டாக்டரேட் பண்ணவங்க எல்லாமே இங்கே இருக்காங்க. இதுதான் ஒரு வேதனையான விஷயம். படித்தவர்களை தெருவில் உட்கார வைத்து விட்டார்களே என்பது அவருடைய ஒரு வேதனையான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா அவங்க சொல்லும் பொழுது நாங்கள்லாம் வந்து ரோட்டில் இருக்கோம், ஆனால் வந்து எங்களுக்கு வெளி பண்ணுறவங்க ஏசி ஏசி ரூமில் இருக்காங்கன்னு போட்டு அந்த கோஷத்திலே நம்ம பார்த்தோம். என்னன்னா இது ஒரு வேதனையான விஷயம். அரசாங்கம் முன்னடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் தான் இந்த மக்களுடைய எதிர்பார்ப்பாக உள்ளது.
அதே மாதிரி சார் அவங்க வந்து.
சென்னை மெரினாவில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாற்றுத்திறனாளி பட்டதாரிகள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இது தொடர்பான கள தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி அன்பழகன்.